ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம விவசாயிகளுக்கான PM Kisan உதவித்தொகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஓராவது PM Kisan உதவித்தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டால்மெண்ட், அதாவது விவசாயிகளுக்கு வருடம் வருடம் கொடுக்கக்கூடிய இந்த PM Kisan திட்டம் மூன்று தவணைகளாக கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவது தவணை எந்த தேதியில், இந்த மாதம் எந்த தேதியில் வந்து வரப்போகுது, அதை பற்றின கவர்மெண்ட் அப்டேட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விவசாயிகளோட பேரெல்லாம் வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பேர் நீக்கியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் எப்படி வந்து அப்ளை பண்ணணும், ஸோ அதற்கான ப்ரொசீஜர் வந்து என்ன, அதற்கான டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து என்ன தேவை, இந்த இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ கிடைக்கும், இந்த மாதம் கிடைக்குமா இல்லை அடுத்த மாதம் கிடைக்குமா அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான கவர்மெண்ட் அப்டேட் வந்து போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த PM Kisan திட்டத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். மத்திய அரசின் மானியம் மற்றும் உதவித்தொகை உள்ளிட்ட திட்டங்கள் குறு சிறு விவசாயிகளுக்கு தடையின்றி கிடைக்க ஒவ்வொரு விவசாயியும் தனித்துவ அடையாள எண் பெற வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தனித்துவமான அடையாளம், அதாவது விவசாய கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கணும் என்று வேளாண் துறை அறிவித்திருக்கிறது. ஆனால் இன்னும் நிறைய பேர் தனித்துவமான அடையாள அட்டை எண் பெறவில்லை. இந்த சூழலில் விவசாயிகளுக்கு மத்திய அரசின் உதவித்தொகை கிடைக்குமா என்பது குறித்து சந்தேகம் எழுந்தது. இது குறித்து வேளாண் அதிகாரிகள் விளக்கம் ஒன்றையும் தந்துள்ளனர். அதாவது நம்ம கிட்ட எல்லார்கிட்டையுமே விவசாயத்திற்குன்னு ஒரு கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் விவசாயி அப்படின்றதுக்கு ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கார்டில் அந்த எண் இருக்கும். எப்படி ஆதார் கார்டில் எண் இருக்குதோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாய கார்டுலேயும் அதற்குரிய எண் வந்து இருக்கும். ஸோ அவங்க வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த தவணை தொகை கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாய கார்டு வந்து வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் மத்திய அரசாங்கம் என்ன சொல்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ விவசாயிகளின் விவரங்களை ஆன்லைனில் பதிவு செய்து தனித்துவமான அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டு வருகிறது. வரும் காலங்களில் மத்திய மாநில அரசின் வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த அனைத்து வகை மானியங்களும் இந்த அடையாள அட்டை எண் அடிப்படையிலேயே வழங்கப்படும் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அடையாள அட்டை எண், ஆதார் கார்டு மாதிரி விவசாய கார்டு அப்படின்னு ஒரு கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுப்பாங்க. அதில் வந்து நமக்கு எப்படி ஆதாருக்கு நம்ம எண் வச்சுருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் ஒரு விவசாயி அப்படின்றதுக்கு ஒரு எண் கொடுப்பாங்க.
ஸோ இந்த எண் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அனைத்து விவசாயிகளுக்கு த மத்திய அரசாங்கம் சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் அதுக்கப்புறம் அனைத்து மானியங்களும் அதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தொகை பெறுவதற்கு இந்த அடையாள அட்டை எண் வந்து அவசியமானது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அனைத்து பொது சேவை மையங்களும் இலவசமாக விவசாயிகளின் விவரங்களை பதிவு செய்யப்பட்டு அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் இ சேவை மையங்களில் போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுவரை அடையாள அட்டை எண் பெறாத விவசாயிகள் தங்களது ஆதார் நிலை நில ஆவண நகல், ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண் ஆகியவற்றுடன் பொது சேவை மையம் அல்லது வேளாண் உழவர் நலத்துறை வாயிலாக நடைபெறும் முகாம்களில் பங்கேற்று நவம்பர் பதினைந்து தேதி, அதாவது இன்றுக்குள் பதிவுக்கான கடைசி தேதி அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. நவம்பர் பதினைஞ்சு தான் வந்து கடைசி தேதின்னு சொல்கிறாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஜா சான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. ஸோ விவசாய எண் வந்து விவசாய கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா விவசாயிகளும் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். முக்கியமாக இந்த பணம் செலுத்துறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விவசாய கார்டு அப்படின்றது ரொம்பவே பயன்பெறும். அதாவது நீங்கள் எங்கேயுமே போய் அலைய தேவையில்லை, டைரெக்டாக உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விழுந்துடும். இந்த விவசாய எண் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு, மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுத்து அப்புறம் உங்களோட நிலத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து கவர்மெண்ட் இ சேவை மையங்களை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து அரசாங்கமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதற்கு எந்தவித பணமும் செலுத்த தேவையில்லை. ஆதார் கார்டு மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கார்டு எண்ணுடன் கூடிய ஒரு கார்டு வாங்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறமா ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா நமக்கு தீபாவளிக்கே இந்த இருபத்தோராவது தவணை இரண்டாயிரம் ரூபாய் வந்துடும் அப்படின்றத எதிர்பார்த்தோம். ஆனால் தீபாவளிக்கு வரல. ஸோ தீபாவளிக்கு வரல அப்படின்றதுனால இந்த மாதம் வராமல் இருக்காது, கண்டிப்பாக வந்துடும். எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து எப்போ வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயிகள். அதாவது அதே நேரத்தில் போலி பயனாளர்கள், இறந்தவர்கள் மற்றும் நிலங்களை விற்பனை செய்தவர்கள் கணக்கெடுத்து நீக்கம் செய்யும் வகையிலான சரிபார்ப்பு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணி முடிந்த பிறகு இம்மாத இறுதி அல்லது அடுத்த மாத டிசம்பர் தொடக்கத்தில் விவசாயிகளுக்கான இருபத்தோராவது தவணை இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த யார் யாரெல்லாம் வந்து இறந்துருக்கிறாங்க, இல்லை வந்து இடத்த வந்து கைமாற்றி விட்டுருப்பாங்க, ஸோ அவங்களுடைய பேர் அதெல்லாம் வந்து நீக்கிட்டு இந்த மாதம், அதாவது நவம்பர் மாத இறுதிக்குள்ளே இல்லை டிசம்பர் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இருபத்தோராவது தவணை இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா விவசாயிகளுக்கும், முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விவசாய அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைச்சிரும் அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசு சொல்கிறாங்க. விவசாயிகளுக்கு தனித்துவமான அடையாள அட்டை எண் என்பது இனிவரும் காலங்களில் முக்கிய அடையாளமாக மாற உள்ளதால் இதுவரை பதிவு செய்யாத விவசாயிகள் அருகில் உள்ள இ சேவை மையத்தை அணுகி கட்டணமில்லாமல் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு தங்கள் பகுதி வேளாண்மை உதவி அலுவலர்களை அணுகி பயன்பெறலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விவசாய அட்டை அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸோ உங்கள்கிட்ட அது இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பரவாயில்ல. ஆனால் உங்கள்கிட்ட இல்லை, அந்த விவசாய அட்டை உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை வாங்கியே ஆகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விவசாய அட்டையை பொறுத்தளவில் நீங்கள் அருகில் உள்ள இ சேவை மையம் இல்லை உங்களுடைய வேளாண் அலுவலகங்களை போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இன்னும் வருங்காலங்களில் அரசு, மத்திய அரசு வழங்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் வந்து உங்களுக்கு பயன்பெறணும் அது மூலமாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விவசாய கார்டு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வாங்கிடுங்க. ஸோ உதவித்தொகையை பொறுத்தளவில் இந்த மந்த்து எண்டு இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் உங்களுக்கு வந்துடும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.